கரூரில் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் 41 பேர் செத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு இருக்கிற ஜென்சி ஃபாலோயர்ஸ், அதாவது ஒரு 20 வயசில் இருக்கிற அந்த ஃபாலோயர்ஸ், அவங்களுக்கு வந்து அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி இது இருக்குது. இது எல்லாமே அரசியலா இல்லை இது விபத்தா அப்படின்னு தீர்ப்பு வர்ற வரைக்கும், அதாவது யாராவது சிபிஐ என்கொயரின்னு சொல்கிறாங்க, சில பேர் தனிநபர் குழு வச்சு ஆராயிரதா சொல்கிறாங்க, அதெல்லாம் வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். எந்த கன்க்ளூஷனுக்கு நம்ம போக வேண்டியதில்லை, கான்ஸ்பிரசி தியரி பேச வேண்டியதில்லை. ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், ரைட்? நம்ம வந்து பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. யாராவது கேட்டுருவாங்க, யாராவது நம்மளை திட்டிடுவாங்கிறதுக்காக பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத பேசாமல் இருக்க முடியாது. அதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு பெண்மணி சொல்கிறாங்க கரூரில், இவங்கெல்லாம் வந்து நார்மல், இவங்கெல்லாம் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவங்களாம் கிடையாது. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸில் ஏற்றி ரொம்ப தூரம் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க, பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலன்னு. போகிற வழியில் சில பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நான் நல்ல வேலையாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் நானும் பொழைச்சிருக்க மாட்டேன், போகிற வழியில் எனக்கு ஏதாவது நடந்திருக்கும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பெண்மணி கத்தியால் கிழிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெண்மணி தள்ளி விட்டு கழுத்திலே மிதிச்சான்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது, இதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்காரன் சொல்லியிருந்தா சத்தியமாக நம்பியிருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு பொது ஜனம் சொல்லும் போது இதை எப்படி நம்பாமல் இருக்கிறதுன்னு தெரியல. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? ரொம்ப, அதாவது இதெல்லாம் சினிமாவில் பார்த்துருக்கோம், அந்த கோபடத்தில் சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். அப்போல்லாம் வந்து நம்ம யோசிக்கிறது என்னன்னா, இந்த மாதிரிலாமா நடக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஒரு வேளை நடக்கலாம், இல்லை கொஞ்சம் சினிமாக்காக எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறாங்கன்னு கூட நினச்சிருப்போம். ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. நான் இது வரைக்கும் யாரையும் சொல்லலை. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு நம்மளை சிந்திக்க வைக்குது. சரி, இதில் வந்து ஆளுங்கட்சி தரப்புல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க 3 மணிலேருந்து, அதாவது சொன்ன டைமுக்கு வரல, ரொம்ப லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க விஜய் கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பெர்மிஷன் வாங்கினது 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், ஸோ அந்த டைம் விண்டோ பீரியடில் நாங்கள் எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இது எது உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம அதான் சொன்னேனே, அந்த என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். பட் ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த 7 மணி நேரத்துக்கு பர்மிஷன் அவங்க கேட்டிருந்தாங்க, உண்மையாலுமே கேட்டிருந்தாங்கன்னா இதை அலோவ் பண்ணியிருந்திருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேச போறீங்க, உங்களுக்கு எதுக்கு 7 மணி நேரம் விண்டோ? உங்களுடைய ட்ரிப்பை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொடுக்குறது 2 மணி நேரம் தான் கொடுப்போம். அந்த 2 மணி நேரம் விண்டோக்குள்ள நீங்கள் வந்துட்டு 20 நிமிஷம் பேசிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க சொல்லியிருக்கணும். அது ஏன் சொல்லலை? ஒருவேளை அங்கே மிஸ் பண்ணிட்டோமா, அங்கே லேப்ஸ் ஆயிடுச்சா?
ஏன்னா இது வந்து இப்போ ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இது கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை மீட்டிங் நடந்துருச்சு. ஸோ யூஸ்வலாகவே சீஃப் செக்ரட்டரி வந்து டெய்லியும் வந்து முதலமைச்சருக்கு ப்ரீஃப் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் இல்லை, ஜஸ்ட் ப்ரோட்டோகால் அப்டேட்ஸாக என்னென்ன தலையாய செய்திகளோ அதெல்லாம் வந்து சொல்லணும். இதில் கூட்டம் அதிகமாக வருதுன்னா இது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, இதை பற்றி கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக பேசியிருந்தீங்கன்னா உங்களுடைய சைட்லேருந்து நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அது தெரிஞ்சிருந்தும் ஏன் வந்து குறுகலான இடத்துல கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ கேட்குறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, திமுக தரப்புல என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வேற இடம் கொடுத்தோம், இவங்க தான் இந்த இடத்த கேட்டாங்கிற மாதிரி எல்லாம் டிஃபெண்டிங் ஆர்கியூமெண்ட்ஸ் வருது. பவர் கட் ஆனது பொதுமக்கள் சொல்கிறாங்க. பவர் ஏன் கட்டாச்சு, இத்தனை நாள் பவர் கட் ஆகாமல் அன்னைக்கு ஏன் பவர் கட் ஆகணும்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. அதுக்கு வந்து அவங்க பவர் கட் பண்ணுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அது லாஜிக்கே புரியல. பவர் கட் பண்ணுங்கன்னு சொல்லி எப்படி ரிக்வஸ்ட் கொடுப்பாங்கிறது எனக்கு புரியல. செருப்பு வந்து விழுந்துச்சுன்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாக ஆராய்ஞ்சு தான் சொல்லணும், அது யார் வீசினாங்கிறதெல்லாம் வந்து. ஏன்னா இது வந்து கடை வீதியில் நடந்திருக்குங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்கும். ஏன்னா கடை வீதியில் நடந்திருக்கிறதுனால எல்லா கடையிலுமே இன்னைக்கு சிசிடிவி இருக்கு. ஸோ இதை வந்து ஆராயறது வந்து ஒரு பெரிய சிரமமாக இருக்காது. எது எப்படியோ இதை சும்மாலாம் விட முடியாதுங்க. இது விபத்தெல்லாம் கடந்தே போக முடியாது. இது அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது, இங்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி அரசியல்வாதிகள் நம்மளை எப்படி வேணா டைவர்ட் பண்ணுவாங்க. நம்ம பொதுமக்களோட பார்வையிலிருந்து என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை நீங்கள் சும்மா விட்டுட்டோம் அப்படின்னா இது மறுபடியும் மறுபடியும் நடக்கும். தவெக தரப்புல என்ன நினைப்பாங்க, எங்களுடைய கூட்டத்துக்கு கூட்டம் ஜாஸ்தியாக வருது, இது கண்டினியூ ஆச்சுன்னா இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டிராபேக்காக இப்போ இருக்கிற ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய டிராபேக் ஆயிருங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு அவங்க நினைக்கலாம், சொல்லலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, இது பண்ணா ஆட்சியில் இருக்கிற எங்களுக்கு தானே கெட்ட பேர், நாங்கள் ஏன் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இதுக்கு ஒரே வழி கண்டிப்பாக யாராவது, ஏன்னா இங்கே நிறைய நல்ல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்க ஆராய்ஞ்சு கண்டிப்பாக ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. நம்ம அது வரைக்கும் நம்மளுடைய கோபம் வந்து இருக்க தான் வேணும், நம்ம அதுக்காக வெயிட் பண்ணணும். சரி, இப்போ இந்த ரிப்போர்ட் யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஒரு கமிஷன் போடுறார். ஒரு பழைய ஹைகோர்ட் ஜட்ஜெல்லாம் வச்சு ஒரு கமிஷன் போடுறார். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கமிஷன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது ஒரு விதத்துல நியாயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழக கவர்மெண்ட் வந்து பல கேஸை வந்து சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும் இமீடியட்டா. ஏன் கள்ளச்சாராயம் கூட இமீடியட்டா சிபிஐ கேஸுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இதுக்கு மட்டும் தனிநபர் குழு போட்டு, அதாவது இவங்களே செட் பண்ற பேனல் வந்து என்கொயரி பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க கேட்கறது ஒரு நியாயம் இருக்கு. ஸோ இதையும் வந்து சிபிஐக்கு மாத்துங்க. இதுக்கு கவுண்டர் என்ன வருது அப்படின்னா, சிபிஐயை மத்திய அரசோட கைப்பாய்வுன்னு நீங்க தானே சொன்னீங்கன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்லுவாங்க.
ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அந்த பாலிடிக்ஸை ஒதுக்கி வச்சுட்டு சிபிஐ என்கொயரி கண்டிப்பாக இதுக்கு இருக்கணும். உண்மை வெளியே வரட்டும். யார் மேலே வேணாலும் தப்பு இருக்கலாம், திமுக மேலே தப்பு இருக்கலாம், தவெக மேலே தப்பு இருக்கலாம், இது யார் மேலே வேணால் தப்பு இருக்கலாம். ஆனால் வெளியே வர்ற வரைக்கும் நம்ம பர்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், நம்ம பார்த்துட்டே இருக்கணும் இந்த அரசியல். இந்த மாதிரிலாம் நம்ம அசால்ட்டாக விட்டுட்டு போயிட முடியாது. சரி, இதுக்கு மேலே என்ன, இதுக்கப்புறம் யார் வந்து பெரிய தப்பு பண்ணாங்க அப்படின்னா குழந்தைகளை கூப்பிட்டு போன பேரண்ட்ஸ் தான். இதை நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இது ஏன் வந்து இவ்வளோ பேஷன் உங்களுக்கு அப்படிங்கிறது புரியவே இல்லை. குழந்தைய கூப்பிட்டு போ, என் குழந்தைய எங்கே விட்டு போகிறதுக்குலாம் இடம் எனக்கு யாருங்க இருக்கா, நான் வேலைக்கு போகிறேன், நான் வந்து குழந்தைய அங்கே அப்படியே கூப்பிட்டு போயிட்டேன் அப்படின்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இதை சிந்திச்சு பார்க்கறதுக்கு 2 நிமிஷம் போதும். நாங்கள் போகிறேன், இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, தூரத்துலேருந்து நான் பார்த்துட்டேன், கூட்டம் பயங்கரமாக இருக்குது, அப்படியே திரும்பி வர வேண்டியதுதானே. இதுக்கெல்லாமா யாராவது கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க? நம்ம என்ன அவ்வளவு பின்தங்கி போயிட்டோமா? இன்னைக்கு எல்லாரும் டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கிறோம். இன்னைக்கு இறந்தவங்களாம் என்ன சுத்தமாக படிக்காதவங்க, பட்டி அப்படியே எதுவுமே தெரியாதவங்க பாமரங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. படித்தவன், ஸ்டூடெண்ட்ஸு, நல்ல வேலைக்கு போகிறவங்க போய் மாட்டியிருக்காங்க. ஏன்? இது வந்து ஒரு காமன் சென்ஸ். இதை யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. இதை நம்ம தான் கரெக்ட் பண்ணிக்கணும். தயவு செஞ்சு இந்த வேலையை விடுங்க, தயவு செஞ்சு இந்த வேலையை விடுங்க. வண்டியில் துரத்திட்டு போகிறது எதுக்கு இது இந்த வேலையெல்லாம்? எது எப்படியோ நான் அரசியல் பதிவுக்காக இதை போடல. இது ஒரு பயங்கரமாக உள்ள உறுத்திட்டே இருந்துச்சு. இது கண்டிப்பாக இதை வந்து நம்ம சொல்லணும், நம்மளுடைய தாட் என்னங்கிறத நம்ம சொல்லணும். மக்கள் வந்து இதை பற்றி பேசணும். நிறைய பேசுகிறாங்க, நிறைய மீன் போடுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இது வந்து சும்மாலாம் வந்து அப்படி அப்படி விட்டுட்டு போடுற இது பிரச்சனை கிடையாது. நியாயமாக லாஸ்ட் வரைக்கும் என்ன சொல்கிறது, இதுக்கு ஒரு தீர்ப்பு வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை பொலிட்டிக்கலாக யாருக்கு வேணால் சாதகமாக இருந்துட்டுங்க. ஏன்னா இந்த பொலிட்டிக்கல் ஆங்கிள் எடுத்துகிட்டு போனால் தான் பிரச்சனையே. பொலிட்டிக்கலாக வந்து ஒரு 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 கட்சிக்காரங்களுக்கு எதிராக திரும்புதுன்னா அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு பாயிண்ட் வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த கேமுக்குள்ளேயே போக வேணாம். நம்மளோட இது இதை ஒருவேளை யாராவது திட்டமிட்டு செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஓகேவா? அது மட்டும்தான். நன்றி, வணக்கம்.